பத்து பிள்ளைகள் பெற்ற தாயவள். சிறு வயதிலேயே தன்னைப் பெற்றவள் இறந்துவிட மாற்றாந்தாயின் அறிவுரையில் வீட்டுப் பொறுப்புகளைக் கற்றுக் கொண்டாள். பிள்ளை பெறுவதற்கு மட்டும் கணவன் துணை. மற்றபடி அவள் தனியான முழுநேரத் தாய். மாடு வளர்த்து பாய் நெய்து பிள்ளைகளை வளர்த்தாள். ஆனால் அவள் தன் பெண் குழந்தைகளுக்கு தான் எப்படி வாழ்ந்தேன் என்று நுட்பங்களை சொல்லித்தரவில்லை. கணவனிடம் அடி உதை பட்டாலும் தன்னை பெரிய ஆளுமையாகத்தான் செதுக்கினாள். ஆனாலும் வென்றாள். தனது குழந்தைகளுக்கு தன்னால் இயன்ற அத்தனை உதவிகளும் செய்து அப்படி வாழ்ந்த தாய் முதுமை காலத்தில் படுக்கை புண்ணோடு சுய நினைவு இழந்து கண்ணீர் கண்ணில் நீர் வடிய சில காலம் இருந்து இறப்பெய்தினாள் இன்பங்கள் ஏதும் காணாமல். சிறந்த ஆளுமை நம் முன்னோர்கள் அதிலும் குறிப்பாக பெண்கள்.